Black and white நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் ராஜகம்பீரன் இணைகிறார். வணக்கம் சார். திரைப்படத்துறையில் இன்னைக்கு வெற்றிமாறன் ஒரு தவிர்க்க முடியாத அளவுக்கு உயரத்தை எட்டிருக்கிறார். நிறைய திரைக்கலைஞர்கள், நடிகர்கள், நடிகைகள் வந்து வெற்றிமாறன் திரைப்படத்தில் நடிக்கிறத ஒரு பெரிய பேராக கருதுகிறாங்க. அந்த அளவுக்கு வெற்றிமாறன் மற்றவர்களை விட எப்படி வித்தியாசப்பட்டிருக்கிறார்? என்ன சிறப்புக்குரிய விஷயங்களை திரைத்துறையில் சாதித்திருக்கிறார்?
தமிழ் சினிமாவில் பாலு மகேந்திராவினுடைய மாணவர்கள் ஏற்படுத்திய தாக்கம் என்று ஒன்று ஒரு ஒரு தனி வரிசை உண்டு. தமிழ் சினிமாவிலே இயக்குநர்களினுடைய தாக்கம் என்பது ஏறத்தாழ ஸ்ரீதர் காலத்திலே இருந்து பாலச்சந்தர், மகேந்திரன், பாரதி ராஜா, இப்படி ஒரு பெரிய வரிசை இருக்கிறது. பாக்யராஜ், மணிவண்ணன், பின்னாடி ஒரு நவீன சினிமாவின் முகமாக மாறிய மணிரத்னம் என்ற ஒரு பெரிய வரிசை இருக்கிறது. மற்ற இயக்குநர்களிடமிருந்து வெற்றிமாறன் எங்கே வித்தியாசப்படுகிறார்னா, பாலு மகேந்திராவிடமிருந்து யதார்த்த திரைப்படங்களை, அசலான திரைப்படங்களை, உலக திரைப்படத்தில் வந்து பெரிய பெரிய விருதுகள் பெறக்கூடிய திரைப்படங்களினுடைய அந்த அசல் தன்மையை பாலு மகேந்திராவிடம் கற்றுக்கொண்டார். பாலு மகேந்திரா செய்யாத ஒன்றை அவர் திரைப்படங்களில் செய்தார். அது என்னன்னா, அவர் யதார்த்தத்தினுடைய ஒரு ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கையினுடைய ஓட்டத்திற்குள்ள ஒரு கதை சொல்வதில் ஒரு எமோஷ்னலான ஒரு கதை சொல்வது, சென்டிமெண்ட்டாக ஒரு கதை சொல்கிறது, அப்படி தான் ஒரு காதல் கதைகளை கையாள்வது, அப்படி தான் ஒரு மூன்றாம் பிறை, ஒரு வீடு கட்ட ஒருத்தன் தவிக்கிற ஒரு மிடில் கிளாஸுடைய நடுத்தர வர்க்கத்தின் போராட்டம் தான் வீடு மாதிரி படங்கள், சந்தியாராகம் முதுமையினுடைய வாழ்க்கையில் புறக்கணிக்கப்படக்கூடிய மனிதர்களின் கதை, இப்படிப்பட்ட வரிசைகளை பாலு மகேந்திரா தொடர்ந்து அழியாத கோலங்களில் ஒரு குழந்தை பருவத்தில் ஏற்படக்கூடிய காதல் அரும்புகிற பருவத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சேட்டைகள், இப்படிப்பட்ட திரைப்படங்களை எல்லாம் உறவு நிலை சார்ந்த படங்களை அவர் எடுக்கிறார். ஆனால் வெற்றிமாறன் என்ன செய்கிறார்னா, வன்முறையின் யதார்த்தத்தை கையில் எடுக்கிறார். இதை தொடக்கத்தில் வந்து பாலா அவர்களுடைய படங்களில் வந்து வன்முறையின் குரூரம் வெளிப்பட்டது. அந்த வன்முறையின் குரூரம் வந்து என்னவாக இருந்ததுன்னா, சேதுல வந்து ஒருத்தன் மண்டையை வந்து பொளந்தாங்க, அடிச்சிட்டாங்க எதிராளி வந்து, அவனுக்கு மூளை வந்து இதாயிருச்சு, கலங்கிருச்சு, அவன் ஒரு பைத்தியமாக இருந்தேன், அவன் அரை பைத்தியமாக இருந்தேன் அப்படிங்கிறதுல ஒரு காதலனை திரும்ப வந்து காதலி சந்திக்க போகும்போது கூட அந்த கதறலோடு அந்த படத்தை வந்து சேது மாதிரி படங்களை முடிக்கிறான். அப்போ பிதாமகன் மாதிரி படங்கள், இதெல்லாம் வந்து வன்முறையின் குரூரம் இருந்துச்சு, வன்முறையின் யதார்த்தம் இருந்துச்சு. ஆனால் இந்த திரைப்படங்கள்ல எல்லாம் தனி மனிதனுடைய சாகசம் இருந்தது. ஹீரோயிசத்துக்கான மெட்டீரியல் தான் இந்த வன்முறை என்பது. ஆக்ஷன் படம்னு நம்ம கௌரவமாக சொல்லிக்கிட்டாலும் அவை அத்தனையுமே கொடிய வன்முறையை வந்து சுட்டுகிற படங்கள் தான், சண்டை காட்சிகளுக்கான படங்கள் தான். காலங்காலமாக சண்டை காட்சிக்கான படங்களை ரசிகர்கள் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா சொந்த வாழ்க்கையில் நம்மளை பாதித்தவர்களை, நமக்கு அநீதி இழைத்தவர்களை, நம்மளை வந்து தோற்கடித்தவர்களை நம்மளால் திருப்பி அடிக்க முடியாது. சினிமாவில் அது சாத்தியமாகுது. அந்த கற்பனை வந்து யதார்த்த வாழ்க்கையில் நிகழாத ஒன்றாக இருக்கும்போது அது ஒரு மேஜிக்காக மாறும். எப்போவுமே சண்டை காட்சிகளுக்கு, ஆக்ஷன் காட்சிகளுக்கு எல்லா காலத்துலையுமே ஒரு வரவேற்பு உண்டு. இவர் என்ன செய்துட்டார்னா, இந்த வன்முறையின் குரூரம், வன்முறையின் யதார்த்தத்தை தனி மனிதனுக்கு வந்து பாலா பயன்படுத்தினார்.
ஆனால் இவர் சமூக அழுத்தத்தினால பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் மேலே என்ன விதமான வன்முறை ஏவப்படுகிறது, ஒடுக்குமுறை ஏவப்படுகிறது என்பதை அவர் ஒரு தனி ட்ராக் பிடிக்கிறார். நீங்கள் உதாரணத்திற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய தொடக்க கால படங்கள் பொல்லாதவன், ஆடுகளம், இந்த மாதிரி படங்களுக்குள்ளெல்லாம் தனி மனித ஈகோ, தனி மனிதனுக்கான பிரச்சனைகள், அதுதான் அந்த கதை தான் தொடக்கத்தில். அவருடைய பாதை எங்கே வந்து மிகப்பெரிய அளவில் வித்தியாசப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, விசாரணை என்கிற படத்தில் போலீஸினுடைய அத்துமீறல், காவல்துறையின் வன்முறை, ஒரு காவல் கஸ்டடியில் மாட்டிக்கிட்ட ஒருத்தன் அப்பாவியாகவோ வேற எந்த அதிகார பலமற்றவனாகவோ ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அவன் அவன் மாதிரி ஆட்கள் போலி என்கவுண்டருக்கு ஆளாவது அப்படிங்கிற விஷயத்தை மனித உரிமை தளங்களில் மட்டுமே, ஹியூமன் ரைட்ஸ் பேசுகிறவங்க மட்டுமே அரங்க கூட்டங்களில் பேசிகிட்டு இருந்தாங்க. வழக்கறிஞர்கள் பேசினாங்க, சில சமயம் நீதிபதிகள் கூட பேசினாங்க. வெகுஜன ஊடகம் பேசவே இல்லை. அதை வந்து முதல் முறையாக காட்சி ஊடகத்தில் பெரிய அளவில் வந்து விசாரணை என்கிற திரைப்படத்தின் வழியாக போலி என்கவுண்டரை அவர் அம்பலப்படுத்துகிறார். அடுத்தவர் என்ன செய்கிறார்னா, அசுரன்கிற ஒரு படம், தலித்து வன்கொடுமை சார்ந்த ஒரு படத்தை எடுக்கிறார். ஏற்கனவே தலித் திரைப்படங்கள் அப்படின்னு தமிழ் சினிமாவில் வந்து pa ranjith போன்றவர்கள்லாம் அது அது அதில் க தொடர்ச்சியாக இயங்குற போதும், மாரி செல்வராஜ் போன்றவர் இயங்குற போதும், அவங்க வந்து அந்த ஒரு தனி மனித பிரச்சனைகளை வந்து முன்வைக்கிறாங்க, அல்லது சமூகத்தினுடைய ஒரு அவலத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அவர்கள் வந்து அதே சமூகத்தை சேர்ந்தவர்களாக சொந்த பாதிப்புகளை முன்வைப்பவர்களாக இருக்கும்போது, தலித் அல்லாத வெற்றிமாறன் தலித் பிரச்சனையை கையாளுகிற போது அவர் ஏறத்தாழ அந்த வன்கொடுமைக்கு எதிரான குரலாக மாறுகிற போது ஒரு பொதுத்தன்மை ஏற்பட்டு விட்டது. அவர் மீது அந்த சாதி முத்திரை குத்த முடியாது, ஏன்னா அவருக்கு நேரடி பாதிப்பு கிடையாது. இது வந்து நம்ம தத்துவார்த்தமாக பேசினா நேரடியாக சாதி தீண்டாமையில் பாதிக்கப்படாத பெரியார் எப்படி வந்து அந்த குரலாக மாறினாரோ அது மாதிரியான ஒரு பொதுத்தன்மைக்கான குரலாக வந்து அவருடைய திரைப்படங்கள் வந்து அசுரன் அமையுது. இப்போ அவர் என்ன செய்கிறார்னா, பழங்குடியின மக்கள், சாமானிய மக்கள் அவங்கெல்லாம் காவல்துறையால் எப்படி வேட்டையாடப்பட்டாங்க, குறிப்பாக இடதுசாரி இயக்கங்கள் வந்து ஆயுத போராட்டத்தை கையில் எடுப்பது, நிலச்சுவான்தார்களுடைய அவர்களுக்கு எதிராக வந்து அவர்கள் எப்படி வந்து போராடினாங்க என்கிற வரலாற்றின் பக்கங்களில் மறைக்கப்பட்ட இடதுசாரி இயக்கங்களில் தீவிரமாக ஒரு காலகட்டத்திலே இயங்கிய தமிழரசன், புலவர் கலியப்பெருமாள், இது மாதிரியான எம்எல் மூமெண்ட்டு என்று அது அழித்து ஒழிக்கப்பட்டது. ஒரு எண்பதுகளினுடைய காலகட்டத்தில், எம்ஜிஆருடைய காலகட்டத்தில் வால்டர் தேவாரம் போன்றவர்களுடைய தலைமையில் அந்த நக்சல் குழுக்கள் அழிக்கப்பட்டது. அப்பு பாலன் போன்றவர்கள்லாம் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு அரசியலை, இடதுசாரி அரசியலை, இடதுசாரி அரசியலையே மக்கள் போராட்டத்தை மட்டுமே முன்வைக்கக்கூடிய அரசியல் இயக்கமாக அல்லாமல் அழித்து ஒழிப்பது என்று ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு இடதுசாரி அரசியல் குழுக்களை பற்றி பெரிய அளவிலே விவாதிக்கப்படாத ஒரு விஷயத்தை திரைப்படமாக விடுதலை முதல் பாகத்தில், இப்பொழுது இப்போ வந்திருக்கக்கூடிய இரண்டாம் பாகம் இரண்டிலேயுமே பதிவு செய்யும். அப்போ இதுவரைக்கும் யாரும் பார்க்காத திரை வெளிச்சம் பாய்ச்சப்படாத பகுதிகளில் தன் திரைப்பயணத்தை அவர் தொடங்கியதுனால அவர் மிகப்பெரிய முக்கியத்துவம் பெறுகிறார் நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி விசாரணை படம் அது ஒரு யாரும் சொல்லாத ஒரு விஷயத்தை அந்த படம் எடுத்துரைத்தது அப்படின்னு. இப்போ பொல்லாதவன் மாதிரியான படமும் வடசென்னை அப்படின்ற படமும் இதெல்லாம் வந்து வடசென்னையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படங்கள். அதில் என்ன கருத்துக்களை அவர் கொண்டு வர்றதுக்கான முயற்சியை மேற்கொண்டார்?
இல்லை, அதாவது வட அதாவது வன்முறை சார்ந்த வாழ்க்கை முறையை ஏன் அவர்கள் மீது அந்த வன்முறை திணிக்கப்படுகிறது, ஏன் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து தங்கள் மீது இருக்கான ஒடுக்குமுறையை ஏற்றுக்கொள்ளாத போது அதுவே வன்முறையாக மாறிவிடுகிறது. ஒருவன் வந்து தீண்டத்தகாதவனாக நடத்தப்படுகிறான், ஒருவன் வந்து புறக்கணிக்கப்படுகிறவனாக நடத்தப்படுகிறான் அப்படிங்கிறப்ப அவன் எதிர்த்து கோவப்பட்டாலே அது வந்து வன்முறைக்கான ஒரு அடிப்படையாக மாறிவிடுகிறது. இப்போ வட சென்னையில் இருக்கக்கூடிய மனிதர்களை மனிதர்களாகவே பார்க்காம நீங்கள் பல திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா கூலிப்படை கொலைகாரர்களாக இருக்கிறவன், ரொம்ப கொடூரமான வந்து போதைப் பொருள் கடத்துறவன், அவங்க என்னென்னா யாராக காட்டுவாங்கன்னா ஒன்று தலித்துக்களாக காட்டுவாங்க, இல்லைன்னா மைனாரிட்டியாக காட்டுவாங்க. வில்லனுக்கு பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா பேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டனி அப்படி மாதிரி, பாட்சா அந்த மாதிரியான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ சிறுபான்மை மக்களினுடைய ஒரு பெயராகத்தான் அது ஏறத்தாழ இருக்கும். அப்போ இது வந்து ஒரு எழுதப்படாத விதியாக இருக்கும். நீங்கள் சினிமாவில் வந்து ஜட்ஜாக வர்றவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருப்பாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப ஒரு மினுமினுப்பான கலரில் இருப்பாங்க. அது ஏன் வந்து சாமானியர்கள் பிற்படுத்தப்பட்டவங்களெல்லாம் ஜட்ஜாக யாருமே வரலையா? வந்திருக்காங்க, ஆனால் சினிமாவில் வரமாட்டாங்க. இப்போ சினிமாவில் வந்து ஒரு ஒரு சாதாரண வேலையை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கிறவங்க, வீட்டு வேலை பார்க்குறவங்களா இருக்கிறவங்க, அவங்கள கூட ஒரு அழகான பெண்ணாக பார்த்தா நடிக்க வைப்பாங்க. அப்போ சினிமா வந்து யதார்த்தத்துக்கு நேர் எதிராக வந்து அமைக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிற போது வடசென்னை மக்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிற கதைகளுக்குள்ள அவர்களுடைய மனிதநேயம், அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய துரோகம், அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு, காதல், இதெல்லாம் பேசப்படுகிற போது அந்த யதார்த்தம் இருக்கு இல்லையா, அதுதான் அவருடைய எல்லா திரைப்படத்திலையுமே அவருடைய அடிநாதமாக இருப்பது. அவருடைய முதல் படத்திலிருந்து பொல்லாதவன்லேருந்து ஒரு பைக்கு தொலைஞ்சு போகிறத தேடுற ஒருத்தன் அப்படிங்கிறது தான் பொல்லாதவன். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே யதார்த்தத்தை தான் கதையாக பண்ணுவார். அது பாலு மகேந்திரா ஸ்கூல்லேருந்து வர்றது. அதை இன்னொரு கட்டத்துக்கு, அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறார். தனி மனிதனுக்காக நிகழக்கூடிய ஒரு பாதிப்பில் இருந்து சமூகத்தின் பாதிப்புக்கு வந்து சேர்ந்துட்டார். அப்போ தனக்கு நேர்ந்த துயரத்தை தன்னோடு கடத்தாமல் எல்லாருக்குமான துயரமாக மாற்றுகிற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதுதான் திரைப்படத்தினுடைய மாபெரும் வெற்றி. அதை வந்து ரொம்ப லாபகமாக கையாண்டிருக்கிறாரு. தமிழ் சினிமாவில் பாக்கியராஜுக்கு அடுத்து தொடர்ச்சியாக ஏழு படங்களையும் வெற்றி படங்களாகவே எடுத்த இயக்குனர். ஒரு பெயரிலேயே வெற்றி இருக்கிறதுனாலே என்ன தெரியல, ஒரு வெற்றி வெற்றி படத்தின் இயக்குனராக அவர் தொடர்ச்சியாக இதுவரைக்கும் தோல்வி படத்தையே பார்க்காதவராக அவர் வெற்றிகரமாக இயங்கியிருக்கார்.
உச்ச நடிகர்கள் படம் தொடர்கிற வரை அது எல்லையை மாதிரி அதை தொட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இயக்குனர் திரைத்துறையில் ஜொலிக்க மாட்டார். அதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு ஒரு சில இயக்குநர்கள் அப்படின்னு பார்த்தா கே எஸ் ரவிக்குமார் அந்த மாதிரியான ஆட்கள் இருக்கலாம். வெற்றிமாறனுடைய தொடர் வெற்றி அதுவும் ஒரு எந்த தளத்தில் நம்ம இயங்குகிறோம் அப்படின்றத ஒரு இலக்காக வச்சுக்கிட்டு போகும்போது இனி வெற்றிமாறனுடைய இந்த திரைத்துறையில் அவருடைய ஜேர்னி எப்படி இருக்கும்? இதே பாணியில் தான் இருக்குமா? அந்த பாணி அவருக்கு வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்குமா?
இல்லை, அவர் தேர்வு செய்த பாதை ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன செய்கிறாருன்னா, இப்போ pa ranjith வந்து ஒரு நல்ல படத்தை எடுக்கிறார், ஒரு அட்டகத்தி, ஒரு மெட்ராஸ் மாதிரி படங்கள் எடுக்கும்போது டக்குன்னு என்ன ஒன்றா ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாருடைய டேட் அவருக்கு கிடைக்குது. அப்போ ரஜினிகாந்த் மாதிரி ஒரு பெரிய யானைக்கு தீனி போடுற மாதிரியான ஒரு கதைகளுக்குள்ளே போகிற போது அவருடைய தனித்தன்மையை நிரூபிப்பதற்கான வாய்ப்புங்கிறது குறைஞ்சிரும். அது ரஜினி படமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பல நடிகர்களை ஜெய் பீம்னு ஒரு அற்புதமான ஒரு படத்தை எடுத்த இயக்குனருக்கு ரஜினிகாந்தோட டேட்டு கிடைக்கும் போது வேட்டையன்னு ஒரு படம் எடுக்கிறார். ஜெய் பீம் ஏற்படுத்திய பாதிப்பில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டை கூட வேட்டையனால் உருவாக்க முடியல. என்ன காரணம்னா, நடிகர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா கிரியேட்டருடைய விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ண வச்சுட்டு கதைக்கான கதாபாத்திரமாக இல்லாமல் ஒரு ஹீரோயிசத்துக்கு பின்னாடி போக வேண்டிய ஒரு சூழலை வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய சூழல் வந்து இயக்குநர்களுக்கு வரும். ஆனால் இவர் புத்திசாலித்தனமாக என்ன செய்கிறார்னா, கதையின் நாயகனை தான் நம்புறார். சூரியன் ஒரு காமெடி ஆர்டிஸ்டாக கூட்டு வந்து ஒரு கதையின் நாயகனாக மாத்துறார். இப்போ சூரி வந்து தொடர்ச்சியாக கதாநாயகனாக நடிக்கிறார், ஆனால் கதை படங்களை தான் அவர் நடிக்கிறார். அப்போ இவர் என்ன செய்கிறார்னா, இந்த சூப்பர் ஹீரோக்களுக்கு பின்னால் போகிறது, சூப்பர் ஸ்டார் பின்னாடி போகிறது, மாபெரும் நடிகர்களுக்கு பின்னாடி போகிறது, அந்த நடிகன்கிற இமேஜுக்குள்ளே போய் வெற்றிமாறன் இது வரைக்கும் மாட்டலை. தனுஷ் வந்து இப்போ பெரிய நடிகர் தான், ஆனால் அவர் தொடங்குற போது தனுஷுக்கு வந்து இந்த மாதிரியான இமேஜ் கிடையாது. அப்போ அவர் என்ன செய்கிறார்னா, தொடர்ச்சியாக கதை மேலே தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாரு. தன்னுடைய திரைக்கதை மீது நம்பிக்கை வைக்கிறார், படைப்பின் மீது தான் நம்பிக்கை வைக்கிறாரே தவிர நடிகர்களுடைய முகத்தின் மீது நம்பிக்கை வச்சு ஃபேஸ் வேல்யூ வச்சு ஹீரோ அந்த ஃபேன்ஸை வந்து ஃபாலோ ஃபாலோவர்ஸ் வச்சு அதை நோக்கி அவர் போகிறார். அதனால் அவர் வணிக சினிமா தான் எடுக்கிறாரு. ஆனால் வணிக சினிமாவினுடைய ஏற்கனவே எழுதப்பட்ட இலக்கணங்களை உடைத்துட்டு அவர் ஒரு புதிய முயற்சி பண்ணுறாரு. டைரக்டர் ஃபிலிம் பண்ணுறாரு, ஹீரோ படம் பண்ணல. அது ஒரு அவருடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம்.
அதிகமாக வெற்றிமாறனுடைய படங்களை நடித்தவர் அப்படின்னு பார்க்க போனால் தனுஷ் இருக்கிறாரா? ஏன்னா பொல்லாதவன், ஆடுகளம், அசுரன் இது எல்லாமே தனுஷ் இருக்கிறாரு. ஸோ தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்குமான அந்த கெமிஸ்ட்ரி எப்படி?
இல்லை, அது பாலு மகேந்திரா வந்து அது ஒரு கனாக்காலம் அப்படின்னு ஒரு படத்தை வந்து எடுக்கிறாரு. இந்த படம் வந்து வெற்றி பெறலை, தனுஷ் வச்சு தான் அவர் எடுக்கிறாரு. அதில் அவருக்கு ஏற்பட்ட நட்பின் காரணமாக அவர் பொல்லாதவன் டேட்டு வாங்குறாரு. பொல்லாதவனுக்கு பின்னாடி நீங்கள் சொல்கிறது மாதிரி எல்லாமே தனுஷ் படங்கள் தான். ஏறத்தாழ சூரன் வரைக்குமான தனுஷ் படங்கள் தான் அவர். ஆடுகளம், வட சென்னை எல்லாமே தனுஷ் படம் தான். அப்புறம் தனுஷை தாண்டி அவர் வரவே இல்லை என்கிற விமர்சனம் வருகிற போது தான் அவர் விசாரணைங்கிற ஒரு படத்தை வந்து அட்டகத்தி தினேஷ் வச்சு அவர் எடுக்கிறாரு. அதுக்கு பின்னாடி அவர் வெளில வந்து சூரி வச்சு எடுத்துட்டார். இப்போ விஜய் சேதுபதி படமாக மாறிடுச்சு இந்த விடுதலை டூ. அப்போ ஆர்டிஸ்ட்டை தாண்டி ஒரு இயக்குனராக இருந்து ஜொலிக்கிறார். நீங்கள் பாரதி ராஜா மாதிரி இயக்குனர்கள், பாலு மகேந்திரா மாதிரி இயக்குனர்கள், மகேந்திரன் யாருமே ஹீரோ பின்னாடி போகல.
ரஜினிகாந்த் வந்து தொடக்க நிலையில் இருக்கும்போது மகேந்திரன் வந்து அவரை வச்சு படம் எடுத்தார். தொடக்க நிலையில தான் பாலச்சந்திரன் அவரை வச்சு படம் எடுத்தார். கமலஹாசனை கூட பாரதி ராஜா தொடக்க நிலையில தான் எடுத்தார். பின்னால் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு மண்வாசனை மாதிரி படத்துக்கு ஒரு பாண்டியன் மாதிரி புதுமுகத்தையும், கிழக்கு சீமையில மாதிரி ஒரு படத்துக்கு பெரிய மார்க்கெட் வேல்யூவே இல்லாமல் இருந்த ஒரு விஜயகுமாரை வச்சோம். இப்படித்தான் அவங்க அவருடைய பயணம் அமையுது. வில்லனா நடித்த சத்யராஜா கொண்டு வந்து கடலோர கவிதைகள், வேதம் புதிது மாதிரி. அப்போ அவங்க நடிகர்களுக்கு பின்னாடி போகவே இல்லை. இந்த நடிகர்களுக்கு பின்னாடி போகும்போது தான் ரெகுலர் சினிமாவில் போய் மாட்டிக்குவாங்க. அப்போ ஏற்கனவே சொல்லப்பட்ட கதைகள், ஏற்கனவே உள்ள மசாலாக்களுக்குள்ள படம் எடுக்கும்போது தனித்தன்மையை வந்து இயக்குநர்கள் இழந்துருவாங்க. அந்த காம்ப்ரமைஸ்க்குள்ளே ஒரு இயக்குனர் போகாத வரைக்கும் ஒரு உயிர்ப்புள்ள ஜீவனான படங்களை எடுக்க முடியும். அந்த மெத்தடை வந்து அவர் பாலு மகேந்திராவை பின்பற்றி சிறப்பாக செய்கிறார்.
நன்றி சார். மற்ற நேயர்களும் சந்திப்போம்.